இந்த வெண்ணிலா வந்ததுக்கப்புறமா அந்த கதை ஏன் இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ காவேரிக்கு மனசில் விஜய் வேணும், ஆனால் வெண்ணிலா இருக்காங்கன்னு தெரிஞ்சால் அவர் வந்து அவங்க கூட போயிடுவாரோ அப்படின்னு ஒரு பயம். இன்னொரு பக்கம் வந்து வெண்ணிலாவை வந்து இவர்கிட்ட வந்து தள்ளி வைக்கிறது நம்ம பண்ணுற பெரிய தப்போ அப்படின்னு ஒரு தோணல். அப்படின்னு எல்லா விஷயங்களும் சேர்த்து குழப்பி அடித்து கதையை எங்கேயோ இப்படி கொண்டு போயிட்டுருக்காங்கன்னு வச்சுங்க. ஸோ இப்போ எல்லாத்துக்கும் நடுவில் தான் இப்போ அடுத்த கட்டமாக இப்போ மிரட்டுற வேலையை வேறு ராகினி ரொம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மேலே போய் அவர் தூங்குறதுக்கு முன்னாடி போனால் அவர் ஏதாவது கேள்வி கேட்பார், என்ன பண்ணுறாங்க, உட்காந்து வீட்டை க்ளீன் பண்ணிருக்காங்க. விளக்கு வச்சதுக்கப்புறமா என்னம்மா க்ளீன் பண்ணுற, நீ தான் குடும்ப கொத்து விளக்காச்சே அப்படின்னு சொல்லிட்டு வசனம்லாம் பேசி ராகினி வந்து நீ இப்போ சொல்கிறியா இல்லையா அப்படின்னு ரொம்ப மிரட்டிட்டு நீ சொல்கிறியா இல்லை எனக்கு பொறுமை இல்லை நான் சொல்லிடவா அப்படின்லாம் கேட்க உடனே ச்சே அப்படின்னு கோவமாக கிளம்பி மேலே போகிறாங்க. வேறு வழியே இல்லாமல், ஏன்னா இப்போ கீழேருந்து போகாமலே இருக்கலாம்னு நினச்சாங்க. ராகினி இங்கே டார்ச்சர் கொடுத்தனால கிளம்பி மேலே போகிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யமுனா சமைச்சு வச்சதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளோ தியாகம் எனக்கு பண்ணியிருக்கல, நீ சமைச்சு வச்சதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு நிவின். அதை உடனே வந்து அவங்க அம்மா வேறு வந்து வெறுப்பேற்றுற மாதிரி பேசிடுறாங்க வேறு, அப்படியே அப்செட் ஆகிட்டாங்களா யமுனா, நீ அப்செட் ஆனால் ஐக்கமாங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு பாதி நேரம். இது எல்லாத்துக்கும் நடுவில் மேலே போய் இவங்க படுத்ததுக்கப்புறமா பார்த்தா நான் தூங்கிட்டேன்னு நினச்சியா, ஏன் வித்தியாசமாக நடந்துக்கிற, நீ பாரிஸ் கார்னர் போனியா இல்லை உங்கள் அக்கா கிட்ட கேட்டாலே எனக்கு உண்மை தெரிஞ்சிடும், நான் தெரிஞ்சுக்க வேணான்னு பார்க்குறேன், ஏதோ ஒரு பயம் இருக்கும் உனக்கு, நான் உன்னை விட்டு போயிடுவேன்னு நினைக்கிறேன், நான் போவே மாட்டேன் கண்டிப்பாக அப்படின்னு இவர் சொன்ன உடனே அவங்க ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் என்னங்கிறத மட்டும் சொல்லாமல் இருக்காங்க. இதுக்கு நடுவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குமரன் வந்து அந்த காம்படிஷனில் கலந்துட்டார்ல, அதில் வந்து அவர் பணம் இல்லாமல் காசு ஒழுங்காக ட்ரெஸ் ஒழுங்காக போடணும்னு வருத்தமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அவர் செலக்ட் ஆகிட்டாருங்கிற நியூஸ் வருது. கட்டி பிடிச்சிக்கிறாங்க விஜயும் குமரனும். இதுக்கப்புறம் இந்த கதை சைட் ட்ராக் வேறு ஓட போகுதுங்கிறத பற்றியும் காவேரி அழறதை பற்றியும் கருத்து என்ன?